அதுக்கு ஒன்று ஆற்றல் உண்டு உனக்கு. அப்போ என்னடா புண்ணியம் செஞ்சு கேட்டான். என்னைக்கு ஒரு நாமத்தை சொன்னா அன்றைக்கே பூஜை செஞ்சுட்டேன். அருணகிரிநாதா பதஞ்சலி முடிவா கொரக்க மகர்ஷி ஐயா முருகா அகத்தீசா என்று சொன்னேன் அன்றையே நான் புண்ணியவான் தான். போதம் தரும் எங்கள் புண்ணிய நந்தியை போதம் நினைத்து புண்ணியரானார். ஆனால் புண்ணியவான்கள் யாரும் பாவியாக ஞானியாக முடியாது, பாவிகள் ஞானியாக முடியாது. சரி, அப்போ வாய்ப்பில்லை என்னடா, புண்ணியவான் திருவடியை பற்றி கொள்ளுங்கள் அப்படின்னாரு. இப்போ நாங்கள் பூ பூஜை செய்திருக்கோம், ஆசான் அகத்தீசை கேட்டிருக்கோம். நாயினை கடைக்கட்டையாக என்னையும் ஏற்று அருள் செய்ய வேண்டும் கேட்டிருக்கோம். ஆசான் திருமொழி தர வேண்டும் அகத்தியர் கேட்டிருக்கோம். கேட்டதுனால அந்த வாய்ப்புக்கு கேட்கணும், நாக்கு தழும்புறபடி கேட்கணும். ஒரு ஆள் அருள் செய்ய மாட்டார்கள். நாம் செய்ய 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 பாவம் குறையும். என்னையா பாவம்னா உயிர்களை செய்ய சாப்பிட்ருக்கில்ல, கொன்றேன் அநேக உயிரை எல்லாம் பின்பு கொன்று கொண்டு தின்றேன், அதை அன்றியும் தீங்கு செய்தேன், அது தீர்க்க வேண்டிய நின்றேன் உன் திருவடிக்கே, அதனால் குற்றம் பொறுப்பாய் என்று உன்னை நம்பினேன் வகச்சியமனார் பட்டத்தார். பல உயிர் கொண்டு சாப்பிட்ருக்கையா, கொன்றேன் அநேக உயிரெல்லாம் பின்பு கொன்று கொண்டு தின்றேன், அது அன்றியும் தீங்கு செய்தேன், அது தீர்க்க வேண்டிய நின்றேன் சன்னதிக்கே, அதனால் குற்றம் பொறுப்பாய் என்று நம்பினேன் உன்னை இரவாகி செய்வனார் காஞ்சிபுரத்தில். ஆக ஞானிகளுக்கிட்ட எல்லாரும் தவறு செய்த மக்கள் தான், குற்றம் செய்தவர்கள் தான். இருந்தாலும் புண்ணியவான் திருவடியை பற்றினால் அகத்தீசா நான் என்னையா பாவம் செஞ்சேன், ஏயா மனசு உடலைப்படலைன்னா அது எனக்கு தெரியும். காமதேகம் அல்லவா, மேலே முன் செய்த பாவம் வேறு இருக்குது, முன் செய்த பாவம் தாண்டா உனக்கு மன உடலைப்படனார். அப்போ என்ன உபாயனா, தொடர்ந்து என்னை நெருங்கிட்டே வா, என் நாம சொல்ல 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 அகத்தீசா நந்தீஸ்வரா முருகா அடியனை காப்பாற்ற வேண்டும், அடியனை காப்பாற்ற வேண்டும். இதை நாக்கு தழும்புறுபடி கேட்டுக்கிட்டே இரு. எப்பாவது மனம் இறங்கட்டும்.